வளமுடன். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாள் 1-1-2026 விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 12:30 முதல் 1:30 வரை. ராகு காலம் 1:30 முதல் 3 மணி வரை. குளிகை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் 6:30. கரணம் 3 மணி முதல் 4:30 வரை. திதி இன்று இரவு 8:57 வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று இரவு 9:48 வரை ரோகிணி, பின்பு மிருகசிரீஷம். யோகம் இன்று காலை 6:29 வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு 9:48 வரை சுவாதி, பின்பு விசாகம்.
குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கும்பனே விநாயகனே நமோஸ்துதே. விநாயகப் பெருமானுடைய மந்திரத்தை தினமும் கூறி வருவதால் சகல நன்மைகளும் கிட்டும். மேஷம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயா.
மேஷராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். நல்ல விதமான கௌரவங்கள் உருவாகும். ஆர்வமான நிலை ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். வீட்டில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். அஸ்வினி கௌரவங்கள் கூடும். பரணி ஆர்வம் ஏற்படும். கிருத்திகை வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ரிஷபம் சுக்ர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
ரிஷபராசி நேயர்களே, உத்தியோகத்தில் கௌரவங்கள் கூடும். உடன் இருப்பவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். லாபமான நிலை உருவாகும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வதும் நல்லது. திடீர் செலவுகள் ஏற்படும். வருமானமும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கிருத்திகை கடமைகள் கூடும். ரோஹிணி நிதானம் தேவை. மிருகசிரீஷம் கவனமாக செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
மிதுன ராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிர்பாராத திடீர் செலவுகள் உருவாகும்.
தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் நன்மையான நிலை ஏற்படும். மற்றவர்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் கவனமாக செயல்படுவீர்கள். பொருளாதாரம் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். மிருகசிரீஷம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். திருவாதிரை ஆதாயங்கள் கிடைக்கும். புனர்பூசம் ஒத்துழைப்புகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத்.
கடகராசி நேயர்களை, எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் அதிகமாகும். அலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வியாபாரத்தில் மாற்றங்கள் உண்டாகும். சேமிப்புகளின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் விலகும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். பூசம் மாற்றங்கள் ஏற்படும். ஆயில்யம் வளமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத்.
சிம்மராசி நேயர்களே, வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கூடும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படும். விவசாயம் தொடர்பான துறைகளில் லாபமான நிலை ஏற்படும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். பணியில் லாபங்கள் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாகும். நிதானமாக செயல்படுவீர்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகம் தடைகள் விலகும். பூரம் நிம்மதி கிடைக்கும். உத்திரம் லாபமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். கடன் சுமை குறையப்பெறுவீர்கள். மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் நிம்மதி கிடைக்கும். அலுவலகத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். தன்னம்பிக்கை உருவாகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் வளமான நாள். ஹஸ்தம் ஆதரவுகள் கூடும். சித்திரை கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். நெருக்கடிகள் நீங்கும். அலைச்சல்களின் மூலம் வளமான நிலை உருவாகும். வியாபாரத்தில் கௌரவங்கள் கூடும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. எதிலும் ஆர்வம் ஏற்படும். செலவுகள் உருவாகும். தன்னம்பிக்கை உண்டாகும். மனதில் குழப்பங்கள் நீங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை பிரச்சனைகள் தீரும். சுவாதி கௌரவங்கள் மேலோங்கும். விசாகம் நினைத்தது நிறைவேறும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களே, எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தேகநலன் சீராகும். மனதளவில் நிம்மதி கிடைக்கும். வேகமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடைவீர்கள். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். கவனமாக செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விசாகம் பொருள் வரவுகள் கூடும். அனுஷம் தேகநலன் சீராகும். கேட்டை நல்ல முயற்சிகள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
தனுசு குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களே, எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் வளர்ச்சிகள் கிடைக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். எந்த ஒரு விஷயத்திலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். புதுவிதமான சிந்தனைகள், நினைத்த காரியம் நிறைவேறும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மூலம் மாற்றங்கள் ஏற்படும். பூராடம் போட்டி பொறாமைகள் விலகும். திராடம் நிம்மதி கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மகரம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, பணியில் ஆதாயங்கள் கிடைக்கும். தேகநலனில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். சந்தர்ப்பங்கள் கூடும். மற்ற ஊழியர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை உருவாகும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். முக்கிய விஷயங்களையும் செயல்படுத்துவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். திராடம் ஆதாயங்கள் கூடும். திருவோணம் சந்தர்ப்பங்கள் கூடும். அவிட்டம் நெருக்கடிகள் நீங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
கும்பம் சனி பகவான் காயத்ரி ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, எதிலும் நிம்மதியான நிலை உருவாகும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. கடன் சுமை குறைய பெறுவீர்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். புகழும் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நிம்மதி கிடைக்கும். சதயம் ஆதரவுகள் கூடும். புரட்டாதி கௌரவங்கள் மேலோங்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
மீனம் குரு பகவான் காயத்ரி ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீன ராசி நேயர்களை, எதிலும் சந்தோஷமாக செயல்படுவீர்கள். தேகநலன் சீராகும். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பேச்சுக்களின் மூலம் லாபமான நிலையும் அனுகூலங்களும் ஏற்படும். திறமைக்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். பூரட்டாதி தேகநலன் சீராகும். புரட்டாதி லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். ரேவதி சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.